ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வாங்க நம்ம ஜவ்வரிசியில் அல்வா கிண்ட போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ஜவ்வரிசி ஒரு கப்பு, சர்க்கரை ரெண்டு கப்பு, ஒன்றரை கப்பு கம் ஸ்வீட் கம்மியாக இருக்கிறவங்கன்னு நினச்சவங்க ஒன்றரை போட்டுக்கோங்க. தேவையான அளவு முந்திரி, நெய் வந்து நம்ம விருப்பம் எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். நெய் அரை கப்பு நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் அரை கப்பு நெய் எங்களால் வேண்டாம் அப்படின்னா ஆயில் போட்டுக்கலாம், ரெண்டும் பாதி பாதி போட்டுக்கலாம். இப்போ இந்த ஜவ்வரிசியை வந்து கழுவி ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு ஆறு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை போய் நம்ம மிக்சியில் இப்போ போய் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம நேற்று நான்ஸ்டிக் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். அதில் முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரியை வறுத்து எடுத்துடலாம். இப்போ வறுத்து எடுத்தாச்சு. அதே நெய்யில் இந்த சர்க்கரையை போட்டுக்கணும். சர்க்கரையை போட்டு ஒரு கப்பு தண்ணி. சர்க்கரை கரைஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுவோம், அந்த அரைச்ச ஜவ்வரிசி இப்போ பாருங்க, இப்படி அரைச்சதை போட்டு கிண்டியாச்சு. கொஞ்சம் பதம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் திக்காயிட்டு வருது பாருங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கலர் சேர்க்கலை, கலருக்கு பதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டு அதை கேரமல் பண்ணிட்டு இருக்கோம். ஆன் பண்ணு. இப்போ அந்த கேரமல் ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஊற்றிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கலர் வந்துடும். இப்போ இந்த நெய் ஊற்றிக்கலாம். சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ம் இப்போ இந்த வறுத்த முந்திரியை போட்டுருங்க. அதனால போதும். கரெக்டாக இங்கே பாருங்க, இப்படி எடுத்தா இப்படி வருதா போதும். சட்டியில் நல்லா ஒட்டாமல் வருது பாருங்க. இவ்வளோதான். இது ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா ஆயிரும், கெட்டியாயிரும். போதும். இப்போ அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம் மேலாப்பில். ரெடி ஆயிடுச்சு. அல்வா ஊற்றிடலாம். எப்படி நான்ஸ்டிக் பாத்திரனால ஒட்டாமல் எப்படி வருது பார்த்தீங்களா? இதே மாதிரி இதே அளவோட நீங்களும் செஞ்சு பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.